22 சென்னை தினம். 1639இல் சென்னைன்னு ஒரு பகுதியை ஆங்கிலேயர்கள் வாங்கினதுனால 2004லேருந்து இதை சென்னை தினமாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். சென்னையில் இருக்கக்கூடிய அந்த யூனிவர்சிட்டி ரொம்ப பழமையானது. 1857இல் கட்டப்பட்ட யூனிவர்சிட்டி. அதே மாதிரி சென்னையில் இருக்கக்கூடிய பழமையான ஸ்கூல் வந்து ஆங்கிலோ இண்டியன் ஸ்கூல். இந்தியாவிலே அதுதான் பழமையான ஸ்கூலு. இந்தியாவிலே பழமையான புக் ஸ்டோர் வந்து ஹிக்கின்பாதம்ஸ் புக் ஸ்டோர். அதே மாதிரி இந்தியாவிலேயே பழமையான இராணுவ தளம் இருக்குது பல்லாவரமில் இருக்கிற மெட்ராஸ் ரெஜிமெண்ட் தான். மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ் தான் பழமையான காலேஜ், இந்தியாவிலேயே பழமையான காலேஜ். கிண்டி இன்ஜினியரிங் காலேஜும் மிக பழமையானது. ராயபுரம் ரயில்வே ஸ்டேஷன் தான் இந்தியாவிலேயே பழமையான இயங்கக்கூடிய ரயில்வே ஸ்டேஷன். அதாவது இந்தியாவில் மொத மொத மும்பை டு தானா, கல்கத்தா டு ராணிகஞ்ச், அப்புறம் சென்னை டு அரக்கோணம் போட்டாங்க. அந்த சென்னை டு அரக்கோணங்கிறது, சென்னைங்கிறது ராயபுரத்தில் தான். அந்த ரயில்வே ஸ்டேஷன் இன்றைக்கும் ஒர்க் பண்ணுது. இது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதே மாதிரி இப்போ ராயல் என்ஃபீல்டு பைக் வந்து உலகத்துலேயே இது சென்னையில் தான் செய்கிறாங்க. சென்னை வாகன உற்பத்திக்கு பேர் போன ஊர். அதனால் இதுக்கு டெட்ராய்ட்னு பேர். நவீன கால வளர்ச்சின்னு பார்த்திங்கன்னா ஐடி காரிடார் OMR இருக்கு இல்லையா, அதுதான் இந்த உலகின் நீண்ட ஐடி காரிடார். அப்புறம் கத்திப்பாரா கிளாவர் பிரிட்ஜ் தான் ஏசியாலேயே பெரிய பிரிட்ஜ். இப்படி எண்ணற்ற சிறப்புகளை கொண்ட வந்தாரை வாழ வைக்கும் சென்னை, அதற்கு பிறந்த நாள் நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும்னு சென்னையின் பிறந்த நாளை வாழ்த்துவோம்.